நீட் தேர்வு விலக்கு குறித்து நடைபெற்ற சட்டமன்ற அனைத்து கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் நீட் தேர்வுக்கு எதிராக சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும், நீட் விலக்கு மசோதா மீண்டும் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நீட் தேர்வு விலக்கு என்ற பெயரில் திமுக அரசு மக்களை ஏமாற்றி தொடர்ந்து நாடகம் ஆடுவதாக அதிமுக, பாஜக கட்சிகள் விமர்சித்துள்ளன. இந்நிலையில் நீட் தேர்வுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளும் சட்ட போராட்டம் பலனளிக்க வாய்ப்புள்ளதா? சமீபத்திய உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு நீட் விலக்கு பெறுவதற்கு உதவுமா என்பதை பற்றி முழுமையாக இந்த பதிவில் காண்போம். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நீட் தேர்வு விலக்கு என்ற வாக்குறுதியை திமுக பிரதானமாக முன்வைத்தது. தேர்தலில் திமுக வெற்றி பெற இந்த வாக்குறுதி உந்து சக்தியாக இருந்ததாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்தனர். திமுக அரசு பொறுப்பேற்றதும் நீட் தேர்வு தொடர்பாக ஆராய்வதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி AK Rajan தலைமையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதியன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நீட் விலக்கு மசோதா நிறைவேற்றி ஆளுநர் மாளிகைக்கு தமிழ்நாடு அரசு அனுப்பி வைத்தது. ஆனால் ஆளுநர் இந்த மசோதாவை நிராகரித்து விட்டார். இதையடுத்து 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதியன்று அதே மசோதாவை மீண்டும் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பிய நிலையில் அதை அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் குடியரசுத் தலைவரும் இந்த மசோதாவை நிராகரித்து விட்டார். மேலும் இந்த மசோதாவை உள்துறை அமைச்சகத்துக்கும் ஆளுநர் அனுப்பி வைத்திருந்த நிலையில் அதையும் ஒன்றிய அரசு நிராகரித்து விட்டதாக சட்டப்பேரவையில் கடந்த ஏப்ரல் 4ஆம் தேதியன்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நீட் தேர்வு விலக்கு குறித்து விவாதிக்க சட்டமன்ற அனைத்து கட்சி தலைவர்களின் கூட்டத்திற்கு ஸ்டாலின் அழைப்பு விடுத்தார். கூட்டத்தில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், நீட் தேர்வு என்பது ஏதோ விலக்க முடியாத தேர்வு அல்ல. ஆளுநர் விவகாரத்தில் தற்போது உச்சநீதிமன்றத்தில் வெளியான தீர்ப்பு நமக்கு மாபெரும் நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. நமது சட்ட போராட்டத்தை தொய்வில்லாமல் தொடர்ந்தால் நீட் தேர்வில் விலக்கு பெற முடியும் என்கிற நம்பிக்கை உள்ளது என்றார். இந்த கூட்டத்தை புறக்கணித்த அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி இது தொடர்பாக அறிக்கை ஒன்று வெளியிட்டார். அதில் நீட் தொடர்பான சட்டத்திருத்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்கவில்லை. நீட் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளபோது கூட்டத்தை கூட்டி என்ன செய்ய முடியும் என்ற கேள்வி எழுப்பியுள்ளார். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என கூறி ஆட்சிக்கு வந்த திமுக இதுவரை தேர்வை ரத்து செய்ய எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இந்த கூட்டத்தால் எந்த தேர்வும் ஏற்பட போவதில்லை. இது ஒரு நாடகம் எனவும் அவர் கூறியுள்ளார். இதே கருத்தை முன்வைத்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் தனது எக்ஸ் பக்கத்தில் திமுக அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் சட்ட போராட்டம் குறித்து விழுப்புரம் தொகுதி MP Ravikumar தனியார் ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் நீட் தேர்வை சட்ட ரீதியாக தடுப்பது கடினம் என கூறியுள்ளார். மேலும் பொதுப்பட்டியலில் கல்வி உள்ளது. இதன் பேரில் சட்டம் இயற்றுவதற்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் உள்ளது. ஆனால் இதே விவகாரத்தில் நாடாளுமன்றத்தின் மூலம் ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை இயற்றினால் அதுதான் செல்லுபடியாகும் என அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 254 கூறுகிறது என்றார்.
நீட் தேர்வுக்கு எதிராக மாநில அரசு சட்ட மசோதாவை நிறைவேற்றி அதற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்தாலும் அதில் திருத்தம் செய்வதற்கோ அல்லது ரத்து செய்வதற்கோ ஒன்றிய அரசுக்கு அதிகாரம் உள்ளதாக அவர் தெரிவித்தார். ஆளுநரின் செயல்பாட்டுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை நீட் தேர்வு தொடர்பாகவும் அப்படி ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கும் என எதிர்பார்க்க முடியாது. பொதுப்பட்டியலில் கல்வி இருக்கும் வரை இதை சட்ட ரீதியாக தடுப்பது கடினம் எனவும் குறிப்பிட்டார். இந்தியாவில் மருத்துவ கல்வியை ஒழுங்குபடுத்துவதற்காக பொது நுழைவுத் தேர்வை நடத்துவது தொடர்பான பரிந்துரையை 2010ஆம் ஆண்டு இந்திய மருத்துவ கவுன்சில் அளித்தது. அதன்படி 2012ஆம் ஆண்டு தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வான நீட் நடத்தப்பட்டது. இந்த நுழைவுத் தேர்வை சில மருத்துவக் கல்லூரிகள் ஏற்க மறுத்து உச்சநீதிமன்றத்தில் வழக்குகளை தொடுத்தது. வழக்கின் முடிவில் இந்திய மருத்துவ கவுன்சிலின் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மருத்துவ கவுன்சிலின் உத்தரவு ரத்து செய்யப்பட்டது. நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை எதிர்த்து ஒன்றிய அரசு சீராய்வு மனுவை தாக்கல் செய்தது. வழக்கின் முடிவில் இந்தியா முழுமைக்கும் ஒரே தேர்வை நடத்தி அதன் அடிப்படையில் மருத்துவ கல்வி மாணவர் சேர்க்கை நடத்துமாறு தீர்ப்பு வெளியானது. இதனை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு உட்பட சில மாநிலங்களுக்கு ஓராண்டு விதிவிலக்கு வழங்கப்பட்டது. நீட் தேர்வை ரத்து செய்யுமாறு 2017ஆம் ஆண்டு அதிமுக அரசு சட்ட மசோதாவை கொண்டு வந்தது. ஆனால் அவற்றை ஏற்காமல் குடியரசுத் தலைவர் நிராகரித்துவிட்டார். தமிழ்நாட்டில் நீட் தேர்வு அச்சத்தால் தற்போது வரை சுமார் 15க்கும் மேற்பட்ட மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர்.